ஜூஸ் குடிக்குது பாரு, எப்படி குடிக்குது பாரு.
ம்.
ஏற்கனவே இந்த கலர் இருக்குது, திரும்ப திரும்ப அதே கலர் பார்க்குறேன். ஏரியாவே மாற்றிடலான்ட்டு வேறு ஏரியா போயின்னு இருக்கோம். சும்மா வீட்டு உள்ளே இருக்குது, ரொம்ப புழுக்கமாக இருக்குது, வெய்ய நாள் வேறு.
புழுக்கமா இருக்குல்ல வெயில். ஹாய்,
ஹாய். நான்
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசா எதுவும் கிடையாது.
ம் அதான் நான் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்தாலே மேடம்க்கு ஜாலி தான்.
ஈவினிங் அவன் ஆல்ரெடி நான் வீடியோவில் வந்து பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஈவினிங் சும்மா வெளியில எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம். எதுக்கு போறோம்லாம் தெரியல, சும்மா கடைக்கு போறோம் அவ்வளோதான். ஏதாவது போய் அங்கே வாங்குறதா இருந்தாலும் வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஈவினிங்கில் வெளில போகிறதுனா ஈவினிங்கில் வெளில போகிறதுனா பிடிக்கும். அதனால சரி வா கிளம்பிட்டோம்.
அதனாலதான் மெயினா. ஆமா, ஏன்னா சார் வந்து ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போனா எனக்கு தான் ரொம்ப ஜாலி.
சரி வா,
ஏன்னா இந்த மாதிரி காலையில போயிட்டு மதியம் வந்துட்டாருன்னா மதியத்துக்கு மேல நம்ம வெளியில எங்கேயாவது போவோம், அதனாலதான்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்க போக போறோம்?
ஃபஸ்ட்டு மெடிக்கல் போக போகிறோம். ரொம்ப வேர்க்குருலாம் உடம்புல, அதனால்
ஆமா, அதனால வந்து சாருக்கு வந்து நைசில் பவுடர் வேணுமா, கூலிங்கா
அதனால் பவுட்ரு வாங்கி
வாங்கிட்டு இருக்காரு. நைசில் பவுடர்.
இப்போ வந்து மெடிக்கல் போயிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து மேடமுக்கு வந்து ரொம்ப நாளாக செப்பல் கேட்டுருக்காங்க. யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுறாங்க
செப்பல் கேட்டுட்டு இருக்கேன். செப்பல் இருக்கு, பட் அது
அந்த செப்பல் விட வேறு செப்பல் கேட்டாங்க.
அதனால இப்ப அடுத்தது வந்து செப்பல் கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
செப்பல் கடைக்கு போகிறோம். இதே கடை கடையாக சுற்ற வேண்டியதான் இதில் கூட்டு. மேடமோட சுண்டல் கடையை வேற தாண்டியாச்சு.
தாண்டியாச்சு. எனக்கு அதனால அதனால தான் பாரதி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்தா எனக்கு ஜாலியா இருக்கும்.
அதான் உனக்கு சுத்தத்துக்கு ஜாலியாக இருக்கும்,
செகண்ட் ஷிஃப்ட் போனாலும் எனக்கு கடுப்பாயிடும். ஏன்னா நைட்டு பத்தரைக்கு தான் சார் வருவாரு.
எனக்கு கடுப்பாக இருக்கும். இவ கொஞ்ச நேரம் வந்து படுக்க விட மாட்டான், சுற்றிக்கினே இருக்கிறான்.
சரி போலாமா?
குக்கர் குக்கர் தாத்தா, குக்கர் தாத்தா.
குக்கர் தாத்தா குக்கர் கைப்பிடி உடஞ்சிச்சு, சரி பண்ணி கொடுத்தாரு.
ஏதாவது ஒன்று பாடுறீன்னா சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறா. ஏற்கனவே இந்த கலர் இருக்குது, திரும்ப திரும்ப அதே கலர் பார்க்குறான். இல்லாத கலராக வேற எதனா பார்த்து எடு. மேடம் வந்து ஒரு வழியாக செப்பல் வாங்குறன்ற பேரில் அந்த அந்த அண்ணாவை போட்டு புரட்டி எடுத்துட்டா. இது எடு, அதை எடு, இது எடு, அதை எடு.
நான் மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. செப்பல் வாங்குறதுன்னு ட்ரெஸ்ஸா இருந்தாலும் எதா இருந்தாலும் லேடிஸ் வந்து கொஞ்சம் லேட்டு தான் பண்ணுவாங்க.
மேடம் கூட்டு சுத்தத்துக்கு இப்போ வண்டியில் வண்டிக்கு சாப்பாடு போடணும்ல, அதனால் வண்டிக்கு தீனி போட பெட்ரோல் பங்க் போகிறோம்.
அதனால இப்போ பெட்ரோல் பங்க் போயிட்டு இருக்கோம். அடுத்தது அதுக்கப்புறம் எங்க போறேன்றது பார்க்கலாம்.
வந்தாச்சு பெட்ரோல் பங்க் போட்டு பெட்ரோல் போட்டாச்சு. அதனால இப்ப தைரியமா சுத்தலாம்ல. அடுத்தது எங்க போலான்ட்டு பார்த்துட்டாங்க.
பானிபூரி ஏதாவது சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கடை ஆல்ரெடி நாங்க போட்டிருப்போம் வீடியோல.
ஒரு பஜார், ஏற்கனவே ஒரு பஜாருக்கு போயிருந்தோம்.
ஆஹ் அது வந்து புதுசா பொருள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்து இந்த வாரம் பொருள்லாம் வருது வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, அதை போய் பார்த்துட்டு போலாமா?
சும்மா போயிட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போவேன்.
ஓகே, சரி, ஓகே போலாம் வாங்க. நம்ம கடைக்கிட்ட வந்துட்டோம். என்ன கடைக்கிட்ட வந்துட்டோம், ஆனா கடையை காணோம். ஐயோ இல்லையா? பானிபூரி சாப்பிடலான்னு வந்தா பானிபூரி கடையை காணோம்.
நம்ம நேரமா என்னன்னு தெரியல.
வெறும் சிக்கன் கடை மட்டும்தான் இருக்குது.
ஆனால் நான் வந்து நினச்சிட்டே தான் வந்தேன், கடை இருக்குமா இல்லையான்னு டவுட்லேயே தான் வந்தேன்.
இல்ல பானிபூரி கடை இல்ல, நம்ம போன அந்த கடையும் இல்ல.
அதே மாதிரி இங்கே கடை இல்லை.
ஏன்னா எல்லா கடையும் க்ளோஸ்லயே இருக்குது.
நிறைய நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான்வெஜ் கடை தான் இருக்குது எங்கள் பக்கம்.
ஐயோ
இப்போ வந்து நம்ம வந்து என்னன்னா,
போர் அடிக்கிறதுனால வேற ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கோம்.
நம்ம போனால் எந்த கடையுமே அங்கே இல்லை. சரி ஓகே ஏரியாவே மாற்றிடலான்ட்டு வேறு ஏரியா போயின்னு இருக்கோம். சும்மா வீட்டு உள்ளே இருக்குது, ரொம்ப புழுக்கமாக இருக்குது, வெய்ய நாள் வேறு.
புழுக்கமா இருக்குல்ல வெயில் டைம்.
சரி சும்மா ஜாலியாக வண்டி எடுத்துகிட்டு
எங்களை மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி சும்மா சுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏரியா விட்டு ஏரியா வந்துட்டோம்.
ஏரியா விட்டு கண்டம் விட்டு கண்டம் தாண்டி வந்துட்டாங்க. இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல.
தெரியல, சும்மா ஏன்னா ஒரே வேக்கடா இருக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறது. அதனால
டெய்லி இதே தான் சொல்கிறாங்க, கடுப்பாக இருக்கு என்ன அதில் படுக்குது.
இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய வந்து வேலைக்கு போகும்போது இந்த பக்கம் வந்து வந்து கூப்பிட்டு போவான்.
இங்கதான் வந்து என்னை கூட்டு போவோம் பாரதி.
பஸ்ஸை விட்டு இறங்கிடுவான்.
அப்ப டெய்லி அடிக்கடி வருவோம்,
டெய்லி இந்த பக்கம் வந்து தான் கூப்பிட்டு போவான். இங்கே வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக இந்த பக்கம் வர்றது.
வர்றதில்ல. ஏன்னா நான் வேலைக்கு போற வரைக்கும் இந்த சைடு வந்துட்டு இருந்தோம். இப்போ நான் போகாத வீட்டுல இருக்கேன். ஸோ அதனால இந்த பக்கம் வர்றதுக்கு நம்ம வாய்ப்பு கிடைக்கல, வரல.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஜூஸ் கடைக்கு வந்திருக்கா. சரி போய் ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூஸ் குடிக்குது பாரு, எப்படி குடிக்குது பாரு.
ம் பட்டர் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை தெருவுலாம் போயிட்டு வெளியில போயிட்டு ரவுண்ட்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு ஏரியா விட்டு ஏரியாலாம் போயிட்டு வந்துட்டோம்.
நம்ம போன ஏதாவது பானிபூரி சாப்பிடலாம் போனால் கடையே இல்லை,
கடை க்ளோஸ் ஆயிருந்தது. சரி இன்னொரு கடைக்கு போகலான்னு பார்த்தோம், அதுவுமே வீடியோல பா பார்த்துருப்பீங்க, அந்த கடையும் க்ளோஸ் ஆயிருந்தது. சரி அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லி வேற ஏரியாவுக்கு போயிட்டு அங்க போயிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு செப்பல்லாம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வேக்காடு நாள் பயங்கரமா வேக்காடு, ரொம்ப வே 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 வேர்க்கரெல்லாம் இப்போ எல்லாருக்கும் வர ஆரம்பிக்குது.
வேக்குரு அதிகமாக இருக்குது.
ஸோ ரொம்ப ஒரு மாதிரி புடுங்கிற மாதிரியே இருக்கு. அதனால நம்ம வந்து பவுடர் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஜில்லுன்னு கொஞ்சம் அடிச்சுன்னு படுத்தா கொஞ்சம் தூக்கம் வருமே அப்படின்றதுனால பவுடர் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் செப்பல்லாம் வாங்கிக்கின்னு கடைக்கு போயிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம்
சும்மா வீட்டில் இருக்குது போர் அடி, அப்படியே போய் சுற்றிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு.
ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆமாம் வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் நாளில் எல்லாருமே பார்த்து கொஞ்சம் பத்திரமா சேஃபாக இருங்க.
இந்த வெய்ய நாளில் வந்து எப்படி சொல்கிறது, ஆ சேஃபாக இருங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ அம்மெல்லாம் போடுது. ஏன்னா வெயில் டைம் வந்துருச்சு இல்லையா, அம்மெல்லாம் வந்து போட்டிருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அதனால எல்லாருமே பார்த்து சேஃப்டியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வெய்ய வெய்ய டைமில் அதிகமாக வெளியில் சுற்றாதீங்க.
வெளியில சுத்தாதீங்க, சேஃப்டியாக இருங்க, தண்ணி நிறைய குடிங்க, அது ரொம்ப நல்லது, அவ்வளோவும் நல்லது.
தண்ணி நிறையா குடிங்க. எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. அதிகமாக தண்ணி குடிங்க, சேஃபாக இருங்க.
அதை நான் சொல்கிறேன், ஆனால் நானே தண்ணி குடிக்க மாட்டேன்.
<laughs>
இல்லை, ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ ரெண்டு நாளாவே தண்ணி நான் நிறைய தான் குடிக்கிறேன். தண்ணி சுத்தமாகவே சாப்பிடும்போது கூட நான் குடிக்காத ஆள். இப்போ நான் ரெண்டு நாளாவே தண்ணி தாகம் அதிகமாக எடுக்குது, நானே தண்ணி குடிக்கிறேன். நீங்களுமே வந்து தண்ணிலாம் அதிகமாக எடுத்துக்கோங்க வெயில் டைமில், ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.